ஜேம்ஸ் மெலோனி என்று ஒரு பவர்ஃபுல் ஊழியக்கார் உயிரோடு இருக்கிறார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊழியக்கார் நான் ஜெர்மனில் இருக்கும்போது அவரை பற்றி கேள்விப்பட்டேன் ஏன்னா பெரிய பெரிய தேவ ஊழியர்கள் பில் ஜான்சன் அப்புறமா ரேண்டி கிளாக்கு அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய சுகமளிக்கிற ஊழியம் செய்கிறவங்க அவங்க பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா கிரியேட்டிவ் மிரக்கல் கிஃப்ட்டு கிரியேட்டிவ்னா இல்லாத ஒரு அவயவத்தை நீங்க ஜவம் பண்ணும்போது உருவாக்குவது அதுக்காக நாங்கள் ஜவம் பண்ணோம் அப்ப ஜேம்ஸ் மல்லோனின்னு ஒரு பெரிய ப்ராஃபிட் இருக்கிறாரு அவர் கூட்டத்தில் கையே இருக்காதுங்க நோ கை ஒரு சின்ன விரல் மாதிரி இங்க தொங்கும் அவர் இயேசுவின் நாமத்தினால சர்ன்னு கை வந்துடும் நாக்கு இல்லாத நாக்கு இல்லாத அவங்க கணவனை ஒரு புருஷ மனைவி கூட்டிகிட்டு வருது பார்த்தா நாக்கே இல்லை கிரியேட்டிவ்லேயே இல்லை இயேசுவின் நாமத்தினால நாக்கு வா என்ற பாருங்க சர்ரன்னு வந்து எழுதுவாங்க காட்டு ஐ பால் இல்லை ஐ பால் அவர் ஜோ பண்ண உடனே பட்டுன்னு ஐ பால் வருது கிரியேட்டிவ் மிரக்கல் இந்த பில் ஜான்சன் இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் அவர் கூட்டத்துக்கு போனோம் அவர்கிட்ட இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது காலே இல்லைன்னா கால் முளையுது அப்போ நாங்கள் போய் அவர்கிட்ட முட்டி போட்டு இந்த அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தலைமையில் கையை வச்சு அந்த இம்பார்ட்டேஷன் கேட்டோம் அதுக்கு பிறகு எங்கள் கூட்டங்களில் இது மாதிரி பல் இல்லாதவங்களுக்கு பல் வர்றது கை இல்லாதவங்களுக்கு கை வர்றது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ரேண்டிக்லருக்கு சொன்னார் உடனே ஜேம்ஸ் மொலோ நீனுட்டு அவருடைய பிரசங்கத்தை அத்தனையும் எடுத்துகிட்டேன் எடுத்துட்டு அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப அவரு இந்த கிஃப்டை ஆப்ரேட் பண்ணுறதே வேற அப்படியே சொல்றாரு உனக்கு கால் ஏன் உடஞ்சிச்சு நீ எந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்த எந்த பேகு கலர் தூக்கிட்டு போனேன் எந்த காரில் திரும்பி வந்த எல்லாம் சொல்கிறாரு எனக்கு இந்த மாதிரிலாம் பார்த்தா எனக்கு ஒரே கதர்லாம் இருக்கும் அண்டோரே அண்டோரேன்னு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் திடீர்னு இட் இஸ் சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சிட்ராத்னு ஒரு ப்ரோக்ராம் வருது அமெரிக்காவில் அது என்னென்னா உலகத்தில் இருக்கிற அற்புத அடையாளங்கள் எங்கெல்லாம் நடக்குதோ அவங்கள போய் அவர் பேட்டி கண்டு தன்னுடைய டிவியில் அவங்கள கேட்குறாரு திடீர்னு ஜேம்ஸ் மலோனி இந்த ப்ரோக்ராமில் இருக்கிறாருன்னு பார்த்தேன் பார்த்த உடனே கிளிக் பண்ணிட்டேன் பார்த்துட்டு எனக்கு ஷாக்கு அது அவர் இல்லைன்னு நினச்சிட்டேன் அவர் ரொம்ப ஜைஜாண்டிக் மேன் பயங்கர உயரம் பயங்கர ஷோல்டர் பெரிய கோலியாத்து மாதிரி இருப்பார் பார்க்குறவரை வீல் சேரில் உட்காந்து தள்ளிட்டு வராங்க கண் தெரியல இந்த கண்ணுக்கு க கருப்பு துணி ஒரு கண்ணு மட்டும் இருக்குது முடியெல்லாம் இது பண்ணி வச்சுருக்குறாங்க வாய் இங்கே இருக்கிற வாய் இங்கே காது கிட்ட போயிருக்கு குச்சி கூட பரவாயில்ல அப்படி இருக்கிறாரு ஒடுங்கி போய் வீல் சேரில் டியூப்லாம் இருக்குது எனக்கு கண்டுபிடிக்கவே முடியல பார்க்குறேன் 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 இவர் இல்லை ஜேம்ஸ் மலோனி இவர் இல்லை அவர்கிட்ட பேட்டி காணும்போது தான் கண்டுபிடிச்சேன் அவ்வளோ வல்லமையான ஊழியம் செய்து கொண்டிருந்த மனிதனுக்கு பிரெயினில் கேன்சர் வந்துடுச்சு அந்த பிரெயின் கேன்சரில் செத்து பழச்சு அப்போ அந்த இவர் கேட்குறாரு இதை பற்றி உனக்கு ஆண்டவர் ஒரு வெளிப்பா ஏன் அப்படின்னு உனக்கு தெரியுமான்னு அந்த ஜேம்ஸ் மலோனி என்ன தாழ்மையுள்ள மனுஷன் அவர் சொல்கிறாரு நான் பல வருஷம் உழைச்சேன் அந்த உழைச்சி உழைச்சி களைச்சேன் கவனிங்க அந்த களைக்கிற நேரம் நீங்கள் பலவீனப்படுற நேரம் நல்லா கவனிங்க ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர்கள் கூட சொல்கிறேன் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு வாதாடி வழக்காடி வழக்காடி முறுமுறுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்கள் பலவீனராக மாறிவிடுவீர்கள் அப்போ அந்த ஜேம்ஸ் மலோனி சொல்கிறாரு நான் எழுபது வயசுக்கு மேலே ஊழியத்தில் களைச்சி போன பிறகு நெகட்டிவாக மாறினேன் பலரை குறை சொல்ல ஆரம்பித்தேன் அப்பொழுது பிசாசுக்கு கதவை திறந்து கொடுத்தேன் door to Vocalizing the frustration, and then it turned into anxiety. And would you say you got very critical? Yes, uh, I began to murmur and complain. And First Corinthians 10 says that the children of Israel, as they murmured and complained in the wilderness, we all know this, that they opened up the door and they were destroyed of the destroyer. And my particular situation, I want to make it very clear to our you an audience that none of this god authored none of it is in his perfect will i'm the one that opened up the door to verbal frustration and complaining now you know i don't want anyone out there to think you know we've all complained at one time or another that if you have just a little open door of complaining or murmuring that's really going to open up a major door of the enemy against you no just in my situation god expected more of me because of what i've seen and experienced. you found the open door yeah. what did you do about it when you found it uh repented. <laughs> ஆனா இந்த குறை சொல்லிக்கிட்டே பின்னால ஒன்று முன்னால ஒன்று வாயில பேசுறது அது சரியில்லை இவன் சரியில்லை அவன் சரியில்லை இவன் சரியில்லை இப்படிப்பட்டவர்களுக்கு இப்படியுமா ஒரு டேஞ்சர் அதுல என்ன அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவருடைய வீடியோவை காட்டுறாங்க நாக்கு அப்படியே வர்றத அப்படியே பார்க்குறேன்னா நாக்கு வருது அப்படியே கண்ணு கண்ணே இல்லாத கண் வருது இந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்த ஒரு மனிதன் இப்படி ஆக முடியுமா நான் நேராக பேசினாலும் பேசிடுவேன் எனக்குள்ளே குறை வேண்டாம் ஆண்டு உபவாச ஜபத்தில் போவதல்ல நீங்கள் மனம் திரும்பி இனி என் நாக்குனால நான் மற்றவர்களை பேச மாட்டேன் கம்ப்ளைண்ட் இறங்க மாட்டேன் கத்தர் என்னோடு இருக்கிறது நான் சந்தேகப்படவே மாட்டேன் வாதாட்டத்துக்கும் வழக்காடலுக்கும் முறுமுறுக்கறதற்கும் நான் வா பாப்பா பலியாடாக மாட்டேன் கல்லை தூக்குறாங்க மோஸ்ட்லி அடிக்க கல்லை எடுக்கிறான் என்னமோ சொல்லுவாங்க என்னமோ சொல்லுவாங்க பைட்டிங் த ஹேண்ட் தட் கம்ஸ் டு ஹெல்ப் யூ உனக்கு உதவி செய்ய வர கையையே நீ கடிக்கிற உனக்கு உதவி செய்ய வர தேவ மனிதர்களை நீ கடிக்க வேண்டாம் இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம்